நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் பெற்றுக்கொள்வோம். ஏழரை சனி பகவான் சிறு விளக்கம். மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி, விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி, இப்படி பல வகை ஏழரை சனி பகவானின் பெயர்கள். ஏழரை சனி என்னதான் செய்வார்? முற்பிறப்பிலும் இப்பிறப்பிலும் இதுவரை என்ன நன்மை தீமை செய்திருக்கிறோமோ அதன்படி நடப்பு நமக்கு வரும் ஏழரை சனி அஷ்டம சனிகளில் சனி பகவான் அதற்கான தீர்வை நமக்கு தருகிறார். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது. இதுக்காக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் ஒரு பழமொழி. நம்மளது பாவ புண்ணிய கணக்கை பார்த்து சனி பகவான் செயல்படுகிறார். இது சனி பகவான் மாத்திரம் கிடையாது, ஒம்பது கிரகங்களும் நமது ஜாதக கட்டத்தில் எங்கெங்கு அமர்ந்திருக்கிறதோ அதன் பிரகாரம் அதன் வலிமையை அதன் தசா புத்திகளில் செயல்படுத்தி காட்டும். நீங்கள் உதாரணமாக இரண்டாம் பாவத்தில் ச ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் பன்னெண்டு பாவம் இருக்கிறது. லக்கணத்திலிருந்து எந்த பாவத்தில் சனி பகவான் இருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தமாக இப்பிறவியில் நீங்கள் அதிக சிரத்தை எடுத்து செயல்படுவீர்கள். உதாரணமாக இரண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார் என்றால் இப்பிறவியில் நீங்கள் குடும்பத்திற்காகவே உழைத்து கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தில் மனைவிக்காகவோ, மனைவியாக இருந்தால் கணவருக்காகவோ, இல்லை அவர்களது குடும்பத்துக்காகவோ உழைத்து கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். ஆனால் எந்த பயனும் உங்களுக்கு கிடைக்காது. முன் ஜென்ம பிறப்பில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? குடும்பத்தை கவனிக்கலை, இப்போ குடும்பம் உங்களை கவனிக்கலை. இதுதான் உண்மை. இதை மறுத்து பேசுவதாக இருந்தால் அதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. நமது மூதாதையர்களும் நம்பினார்கள், நாமும் அப்படித்தான் போகணும். இதற்குள்ளே போக வேண்டாம். ஏனென்றால் அந்த சனியை குரு மற்றும் சுக்கிரன் பார்த்தால் நிலை மாறுமே என்று கேட்பீர்கள். அதற்குத்தான் அதை பற்றி போனால் நீண்ட காணொலியாக போகும். அதை சற்று தற்போது ஒதுக்கி வைப்போம். சரி, இப்போ இந்த ஏழரை சனியை பற்றிய நிலவரத்துக்கு பேசுவோம். ஏழரை சனியானது உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் இருக்குமிடம் ராசி எனப்படுகிறது. உங்கள் ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் ராசியில் க ராசியில் வந்து அமரும் போதும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் வரும்போதும் ஏழரை சனியாக செயல்படுகிறார். உங்கள் ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கு வரும்போது விரயச்சனியாகவும் ரெண்டரை ஆண்டு அமர்கிறார். இரண்டாவதாக உங்கள் ராசியில் அமரும்போது ஜென்ம சனி என்ற பெயரில் ரெண்டரை ஆண்டுகள் பயணிப்பார். மூன்றாவதாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பாதச்சனியாக ரெண்டரை வருடம் பயணிப்பார். ஆக ஏழரை ஆண்டு சனி முடிவு பெறும். இந்த இந்த ஏழரை ஆண்டுகள் வரும் சனி பகவானை ஒரு மனிதன் வயதுக்கு ஏற்ப முப்பது வயதுக்குள் ஒருவருக்கு ஏழரை சனி வரும் வரும் சமயம் மங்கு சனி என்றும், இரண்டாவதாக முப்பதிலிருந்து அறுபது வயதுக்குள் வரும் சனி பகவானை பொங்கு சனி என்றும், மூன்றாவதாக அறுபது வயதிலிருந்து அதற்கு மேல் இருக்கும் வயது வரை உள்ளது மாரக சனி என்றும் கூறுவதுண்டு. சனி பகவான் பன்னெண்டு ராசிகளையும் கடந்து வருவார். ஒருவருக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டால் மறுபடி முப்பது ஆண்டுகள் கழித்து தான் மீண்டும் அவருக்கு ஏழரை சனி துவங்கும். வகையில் முப்பதுக்குள் ஒருவருக்கு வரும் சனி முதல் சனி மங்கு சனியாக செயல்படுவார். இதில் என்ன செய்வார் என்றால், அகாத திருமணத்தை ஏற்படுத்தி ஏழரை சனி முடிவில் திருமண முறிவையும் ஏற்படுத்துவார், டைவர்ஸை ஏற்படுத்துவார். எல்லாருக்குமே இப்படி நடந்து விடுமா என்றால் அப்படி இல்லை. மனிதனோட உடலும் இந்த பிரபஞ்சமும் ஒன்றோடு ஒன்று உள்ளமைக்கப்பட்டுள்ளது பஞ்சபூத சக்தியினால். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். பல சித்தர்கள் முன்பே கூறியதுபடி இதைத்தான் விஞ்ஞானிகளும் நமது அண்டத்தில் காஸ்மிக் மைக்ரோவேவோட ஆதிக்கம் அதிகமாக காணப்படுது ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி அண்டத்தில் உள்ள சூரியன் இதயம் என்றும், சந்திரனை மூளை நரம்புகளாகவும், செவ்வாயை பித்தப்பை என்றும் இரத்தம் என்றும், சுக்கிரனை இடுப்பு பகுதி என்றும், புதனை நுரையீரல் என்றும், குருவை கல்லீரல் என்றும், சனியை மண்ணீரல் என்று பிரித்து வைத்திருக்காங்க. மனித உடலானது கிரகங்களின் ஆதிக்கத்தை வைத்து மாறக்கூடியதுன்னு இதன் அடிப்படையில் தான் ஜாதகம் ஒருவன் பிறந்த நேரத்தை கொண்டு அவனுக்காக எழுதப்பட்டது. இதன் அடிப்படையில் ஒருவனது வாழ்க்கைக்கு வேண்டிய அனுபவங்களை எப்படி வழங்க வேண்டுமோ அப்படி வழங்கி கொடு வழங்குகிறது. இது அனைவருக்கும் நடந்து விடாது. பிறப்பு ஜாதக அமைப்பு என்று ஒன்று உள்ளது. சில பேர் யோகவான்களாகவே இருப்பார்கள். மங்கு சனி பீரியடு சிறு வயதில் கூட ஏழரை சனி மங்கு சனி அது நடந்ததே அவர்களுக்கு தெரியாது. பிறப்பு ஜாதக அமைப்பில் குரு அல்லது சுக்கிரன் இணைந்திருக்கும், சனி பகவானுடன் குரு அல்லது சுக்கிரன் இணைந்திருக்கும், செவ்வாய் ராகு சம்பந்தம் இல்லாமல் முக்கியமாக இருந்தால் போதும், சனி பகவான் மங்கு சனியிலிருந்து மீண்டு வந்துடலாம். இரண்டாவதாக பொங்கு சனி. முப்பது வயதுக்கு மேல் வரும் பொங்கு சனியானது அவரது ஜாதகத்திலும் மூணு ஆறு பதினொன்றுகளில் இருக்கும். அவருக்கு பிடித்த வீடுகளில் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் போன்ற நட்பு வீடுகளிலும், தனுசு, மீனம் போன்ற சம வீடுகளிலும் இருந்தால் ஜாதகருக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உயர்கல்வியில் வெற்றி, தூரதேச பயணம், அதன் மூலம் சம்பாத்தியம், புதிய தொழிலில் ஈடுபடுவது, அதன் மூலம் வெற்றி, பல பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பது, மகிழ்ச்சியான திருமணம், வீடு மனை வாங்கி விற்பது, கட்டுவது, சுபகாரியத்தில் ஈடுபடுவது, சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் போன்றவை செய்து வைத்து ஓரளவுக்கு கஷ்டப்படாமல் நகர்த்தும். மூன்றாவதாக மாரக சனி என்பது அறுபது வயதுக்கு மேல் வருவது. இதில் ஒரு சிலருக்கு மட்டுமே மரணம் போன்ற சம்பவம் நடக்கும். மேலும் ஜாதகத்தில் அவர்களுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கான அதிபதிகள் தசை நடந்து கொண்டிருக்கும். சிலருக்கு ஏழரை சனி நடக்கும். சிலருக்கு ஏழரை சனி நடக்கும்போதே சனி மகா தசை யோகமில்லாமல் நடந்தால் மட்டுமே மரணம் சம்பவிக்குமே தவிர மற்றவர்கள் பயப்பட தேவையில்லை. ஆறுதல் அடைய என்ன செய்யலாம்? சாலையில் திரியும் ஊனமுற்றோர்களுக்கு புதிய ஆடைகள், வேஷ்டி, சேலை, வயதில் முதியவருக்கு அனாதையாய் உள்ளவர்களுக்கு அன்னதானம், ஆசிரமங்களுக்கு உதவி செய்தல், திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு திருமண உதவித்தொகை வழங்குதல், தெருவில் சுற்றும் நாய்களுக்கும் பறவைகளுக்கும் காக்கைகளுக்கும் உணவு அளித்தல், வேலை கிடைக்காமல் அலையும் இளைஞர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த இடத்தில் வேலை வாங்கி கொடுத்தல், சிவன் கோயில்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தல், ஆலயங்களை சுத்தப்படுத்துதல், உங்கள் வீட்டில் உள்ள பழைய உடைந்த பொருட்கள், கிழிந்த துணிமணிகளை அப்புறப்படுத்துதல், இது போன்ற காரியங்களை நீங்கள் செய்து சனி பகவானின் கருணை செய்தால் சனி பகவானின் கருணை பார்வை உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் விரயச்சனி காலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விரயச்சனி வந்துவிட்டது என்றால் எந்த ஒரு தொழிலிலும் முதலீடு செய்வதோ, வாக்குமூலம் கொடுப்பதோ, ஜாமீன் கையெழுத்திடுவதோ கூடாது. புதிய தொழில் தொடங்குவது, வெளிநாடு செல்வதற்கு பணம் கட்டுவது, இது போன்ற செயல்கள் விரயச்சனி காலங்களில் செய்தால் நிச்சயம் நஷ்டப்பட்டு போய்விடும், ஏமாற்றம் அடைந்து விடுவீர்கள். தயவுசெய்து விரயச்சனி காலத்தில் நாம் அமைதியாக இருக்கும் தொழிலை செய்யலாம், கவனமாக இருக்கலாம். இதையே மட்டுமே செய்ய வேண்டும். ஜென்ம சனி காலங்களில் நம் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும், வீணான மன அழுத்தம் ஏற்படும். அப்போது நாம் பொறுமையாக இருந்து ஜென்மசனி காலத்தை கடக்க வேண்டும். அதேபோல் நமது ஜாதகத்திலும் கிரக அமைப்பு நன்றாக இருந்து நல்ல நல்ல திசைகள் சனி பகவானுக்கு பிடித்தமான நடந்தால் பயப்பட தேவையில்லை. ஓரளவு மீடியமாகவே அந்த சனி பகவானுடைய திசை ஏழரை சனி போய்விடும். அதனால் ஜென்மசனி காலத்தில் பெரிய முதலீடு செய்யவோ, நண்பர்களுடன் முதலீடு செய்து கூட்டு தொழில் செய்வதோ இதையெல்லாம் வைத்துக் கொள்ளாமல் கவனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். மூதாதையர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களை மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து அவர்களில் அவர்களை ஆரோக்கியத்தை காக்க வேண்டும். இறுதியாக பாதச்சனி நடக்கும்போது உங்களுக்குள்ள ஐந்து ஐந்து வருட காலகட்டம் முடிந்துவிட்டது. பாதச்சனி பீரியடில் உங்களுக்கு சனி பகவான் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற பெரிய படிப்பினையே கொடுத்து விட்டார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பாதச்சனியில் உங்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கான முதல் அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணமாத ஆகாதவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, மற்றபடியாக தொழில் முதலீடு செய்வது, தொழிலில் புதிதாக ஆரம்பிப்பது, வெளிநாடு செல்வது, வீட்டில் குதூகல மகிழ்ச்சி ஏற்படுவது, இது போன்றது இறுதி காலகட்டத்தில், அதாவது பாதச்சனி பீரியடில் நடைபெறும்.
இதுதான் மொத்தமாக அவனுக்கு ஏழரை சனி பிரியல் நடக்க வேண்டியது, நடக்கும், நடக்க வேண்டியிருக்கும். ஆகையால் நாம் அனாவசியமாக பயப்பட தேவையில்லை. இதேபோல் சனி பகவான் விரயச்சனி காலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விரயச்சனி வந்துவிட்டது என்றால் எந்த ஒரு தொழிலிலும் முதலீடு செய்வதோ, வாக்குமூலம் கொடுப்பதோ, ஜாமீன் கையெழுத்திடுவதோ கூடாது. புதிய தொழில் தொடங்குவது, வெளிநாடு செல்வதற்கு பணம் கட்டுவது, இது போன்ற செயல்கள் விரயச்சனி காலங்களில் செய்தால் நிச்சயம் நஷ்டப்பட்டு போய்விடும், ஏமாற் ஏமாற்றம் அடைந்து விடுவீர்கள். தயவுசெய்து விரயச்சனி காலத்தில் நாம் அமைதியாக இருக்கும் தொழிலை செய்யலாம், கவனமாக இருக்கலாம். இதையே மட்டுமே செய்ய வேண்டும். ஜென்ம சனி காலங்களில் நம் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும், வீணான மன அழுத்தம் ஏற்படும். அப்போது நாம் பொறுமையாக இருந்து ஜென்மசனி காலத்தை கடக்க வேண்டும். அதேபோல் நமது ஜாதகத்திலும் கிரக அமைப்பு நன்றாக இருந்து நல்ல நல்ல திசைகள், சனி பகவானுக்கு பிடித்தமான திசைகள் நடந்தால் பயப்பட தேவையில்லை. ஓரளவு மீடியமாகவே அந்த சனி பகவானுடைய திசை ஏழரை சனி போய்விடும். அதனால் ஜென்மசனி காலத்தில் பெரிய முதலீடு செய்யவோ, நண்பர்களுடன் வேறு முதலீடு செய்து கூட்டு தொழில் செய்வதோ இதையெல்லாம் வைத்து கொள்ளாமல் கவனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். மூதாதையர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களை மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து அவர்களில் அவர்களை ஆரோக்கியத்தை காக்க வேண்டும். இறுதியாக பாதச்சனி நடக்கும்போது உங்களுக்குள்ள ஐந்து ஐந்து வருட காலகட்டம் முடிந்துவிட்டது. பாதச்சனி பீரியடில் உங்களுக்கு சனி பகவான் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற பெரிய படிப்பினையே கொடுத்து விட்டார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பாதச்சனியில் உங்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கான முதல் அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணமாத ஆகாதவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, மற்றபடியாக தொழில் முதலீடு செய்வது, தொழிலில் புதிதாக ஆரம்பிப்பது, வெளிநாடு செல்வது, வீட்டில் குதூகல மகிழ்ச்சி ஏற்படுவது, இது போன்ற இது இறுதி காலகட்டத்தில், அதாவது பாதச்சனி பீரியடில் நடைபெறும். இதுதான் மொத்தமாக அவனுக்கு ஏழரை சனி பீரியட் நடக்க வேண்டியது, நடக்கும், நடக்க வேண்டியிருக்கும். ஆகையால் நாம் அனாவசியமாக பயப்பட தேவையில்லை. கூடுமான வரைக்கும் யா எவர் மனதும் நோகும்படி நாம் எந்த ஒரு வார்த்தையும் அதிகமாக பேசாமல், புண்படும்படி பேசாமல் நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். நன்றி. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசியை பெற்று அனைவரும் பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். நம சிவாய.